Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மீனா ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வராங்க. ரூமுக்கு வந்த உடனே செந்தில்கிட்ட இந்த மாதிரி குவார்டர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதுக்காக இவ்வளவு வேலையாக வாங்குறது, கடைசி வரைக்கும் என்கிட்ட தான் எல்லா வேலையும் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு நாள்லயே குவார்டர்ஸ் கொடுத்துருவாங்களாட்டுக்கு, நான் வேணான்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, செந்தில் இருந்துக்கிட்டு ஏன் அப்படி சொல்கிற, குவார்டர்ஸை வாங்கிக்குவோம், நமக்கு இங்கே என்ன ப்ரைவசியாக இருக்குது, நம்ம அங்கே போய் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாப்புல. என்னாலாம் இந்த வீட்டை விட்டு வர முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, வேணும்னா ரெண்டு நாள் அங்கே இருந்துக்குவோம், அதுக்கப்புறம் இங்கே இருப்போம், அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்க்குறாப்புல. மீனா இருந்துக்கிட்டு அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம சரவண ரூமுக்குள்ளே வந்த உடனே தங்கமயில போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாப்புல. என்னடி அடுத்தது கடையை வந்து ஆட்டையை போடலாம்னு பார்க்குறீங்களா, உங்கள் அப்பா எதுக்கு அங்கே வேலைக்கு வரேங்கிறாரு அப்படின்னு தங்கமயில பிடிச்சி திட்டு திட்டு திட்டி போடுறாப்புல நம்ம சரவண. இந்த பக்கம் செந்தில் நேராக மீனாவோட அப்பா அம்மா வீட்டுக்கு போய் இந்த மாதிரி மீனாவுக்கு குவார்டர்ஸ் கொடுக்குறாங்க, நாங்கள் தனியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம், மீனா கேட்க மாட்டேங்குது, நீங்கள் தான் பேசணும் அப்படின்ற அவர் மாட்டுக்கும் கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் மீனாவோட அப்பாவும் அம்மாவும் அந்தந்த வீட்டில் தனி கொடுத்தனம் போகணும்னு நினைக்கிறாங்க. இவ பாரு தனி கொடுத்தனத்துக்கு மாப்பிள்ளையே போகலான்னு சொல்கிறாப்புல, ஆனால் இவ போக மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி மீனாவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல மீனாவோட அப்பா. இங்கே வீட்டில் பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழனிக்கும் சரவணனுக்கும் வேலையை வைக்கிறாப்புல. சரவணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை பேங்கில் போடுறது இந்த மாதிரியான வேலையாக கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம பழனிக்கு வந்து சரக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி டெலிவரி பண்ணுறது, இந்த மாதிரி வேலையை கொடுக்குறாப்புல. இதை இந்த சுகுனியா பார்த்துட்டு யாரும் இல்லாதப்ப பழனியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே நம்ம சரவணை வந்து அறகுறையாக பார்த்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க எப்படியோ ஏதோ சொல்லி சமாளிச்சிட்றாப்புல. டைனிங் டேபிளில் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அப்போ நம்ம ராஜிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ராஜிக்கு ஃபோன் பண்ணி வண்டி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ராஜிக்கெல்லாம் ஃபோன் வருது அப்படின்னு கேட்டால் என்னோட நம்பரும் கொடுத்துருக்கோம், ஸோ ஃபோன் கால் வந்து மற்ற நம்பர் எங்கேஜாக இருக்கிறப்ப எனக்கு வரும்ல, ஸோ அதுக்காக தான் அப்படின்னு நம்ம ராஜி கதிரோட பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களாம், அதை தான் நமக்கு அப்படி காமிக்கிறாங்க. ஸோ ராஜி பேசி கஸ்டமருக்கு காரெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம பாண்டியனுக்கு அவ்வளோ சந்தோஷம், தான் புருஷனுக்கு ஒத்தாசையாக ராஜி இருக்கே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சந்தோஷப்பட்டு, எந்த ஒரு வீட்டுக்காரனுக்கு பொண்டாட்டி பிஸ்னஸில் துணையாக இருக்கிறாங்களோ அப்போவே அவன் ஜெயிச்சிருவான் அப்படின்ட்டு போனது தான். உடனே நம்ம கோமதிக்கு அப்போ என்னைய குத்தி காமிக்கிறாரா, அவர் பிஸ்னஸில் நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணல, அதனால தானே என்னை குத்தி காமிக்கிறாரு அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே தங்கமயில தன்னோட வீட்டுக்கு போகிறாங்க, அப்பாவை கடைக்கு வேலைக்கு வர வேணான்னு சொல்கிறதுக்காக. ஆனால் என்ன, இங்கே கடங்காரங்க தங்கமயிலோட வீட்டை முற்றுகையிட்டு சும்மா பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.